இன்றைக்கி நம்ம திங்க திங்க திகட்டாத ஒரு சக்கரை பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி சூப்பராக சக்கரை பொங்கல் செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி ரேஷன் கடை பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு ரேஷன் கடை பச்சரிசியை ஒரு 10 நிமிஷம் மட்டும் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. நல்லா களைஞ்சிருங்க. இல்லைனா வந்து அந்த அரிசியில் வந்து நிறைய தூசி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வர மாதிரி இருக்கும். அதனால் களைஞ்சிட்டு நல்லா அரிசியை வந்து என்ன செய்றீங்க, 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. குக்கரில் சேர்த்துட்டு நம்ம ஒரு கப் அளவு பச்சரிசி சேர்த்தோம் இல்லையா, அதுக்கு சரியாக ஒரு 3லேருந்து 3.5 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து ரொம்ப கரெக்டான அளவாக இருக்கும். இது கூட ஒன்றுமே போட வேண்டாம். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி விசில் விட்டுக்கோங்க. ஒரு 3-4 விசில் விட்டுக்கோங்க. நல்லா வேகட்டும். சின்ன சின்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சக்கரை பொங்கல் ரொம்ப டேஸ்டியாக கிடைக்குங்க. இப்போ நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் எடுக்கும்போது கொஞ்சம் கலரான வெல்லமாக எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கலர் கொஞ்சம் கம்மியான வெல்லமாக எடுத்துட்டேன். ஓகேங்களா? இப்போ இதை என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா, நீங்கள் எந்த கப்பில் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் 1லேருந்து 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாங்க. தாராளமாக உங்களுக்கு ரொம்ப சரியான அளவு இனிப்பாக இருக்கும். சரிங்களா? இப்போ இதை வந்து ஒரு கடாயில் போட்டுட்டு இது கூட ஒரு அரை கப் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டு நல்லா கொதிக்க விட்டு சர்க்கரை கரைஞ்சதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணி வடிகட்டி வச்சுக்கலாங்க. எந்த விதமான கம்பி பதமோ பாகு பதமோ பார்க்க வேண்டாம். சரிங்களா? இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா கரையட்டும். நல்லா கரைஞ்ச பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சக்கரை பொங்கல் நல்லா டேஸ்டியாக கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா கரைஞ்சிருச்சா? இது நம்ம நல்லா வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு வந்து அரிசி நல்லா விசில் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா விசில் கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறின பிறகு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் என்ன செய்யக்கூடாது, டேரெக்டாக நீங்கள் வந்து வெள்ளைப்பாக சேர்க்கக்கூடாது. சரிங்களா? அப்படி சேர்க்காம முதல்ல என்ன செய்றீங்கன்னா லைட்டாக, ரொம்ப ரொம்ப லைட்டாக இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. நமக்கு பாருங்கள், தண்ணியுடைய அளவு ரொம்ப பெர்ஃபெக்டாக இருந்திருக்கு. ஒரு கப் அளவு அரிசிக்கு 3.5 கப் அளவு தண்ணி ஊற்றுனீங்க, ரொம்ப கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதை லேசாக மசிச்சு விட்டுட்டு அடுத்ததாக இது கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா, வடிகட்டி வச்சுருக்க வெள்ளைப்பாகு இருக்கா, அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. உள்ளே சேர்க்கும் போது நீங்கள் அப்படியே மொத்தமாக ஊற்றிடக்கூடாது. மொத்தமாக ஊற்றிட்டிங்கன்னா நம்ம வேக வச்சு அந்த சாதம் வந்து கட்டி கட்டி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி தான் கலந்து விட்டுட்டு இருக்கேன். சரிங்களா? இதை இப்போ ஒரு ஓரமாக வச்சுருங்க. அடுத்து தான் கடாயில் எண்ணெய் நெய் ரெண்டுமே சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி சேர்த்துட்டாலும் ஓகே, இல்லை முழுக்க முழுக்க நீங்கள் நெய்யில் செஞ்சீங்கன்னா இன்னும் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் திகட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் பாதி அளவு நெய்யும் பாதி அளவு எண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட முந்திரியும் காஞ்ச திராட்சையும் சேர்த்துட்டு நல்ல பொன் நிறமாக வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இந்த முந்திரி திராட்சை இருக்கு இல்லையா, அதை அப்படியே தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிடுங்க. இந்த நெய்யும் எண்ணெயும் அப்படியே இருக்கட்டும். இதில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா, கரைச்சி வச்சிருக்க பொங்கல் இருக்குல்ல, அதை வந்து அப்படியே அழகாக உள்ளே சேர்த்துக்கோங்க. உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா வேகட்டும், நல்லா சுருண்டு வரணும். இந்த மாதிரி நல்லா அல்வா மாதிரி சுருண்டு வரும். சுருண்டு வந்த பிறகு நம்ம வந்து வறுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சையை உள்ளே சேர்த்துக்கலாங்க. உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையில் திங்க திங்க திகட்டாத அட்டகாசமான டேஸ்ட்டில் சக்கரை பொங்கல் பர்ஃபெக்டாக தயாராகிடும். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க.
நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் shuju's kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் வரும், அதையும் மறந்துடாமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணணும் அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா அழகாக சக்கரை பொங்கல் நல்லா உருண்டு திரண்டு வந்துருச்சு இல்லையா? இந்த மாதிரி வந்துருச்சுன்னா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. உங்களுக்கு இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இறக்கிட்டிங்கன்னா டேஸ்டியான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிரும். வீடியோ மூலியமாக ரொம்ப நன்றி. Thank you so much. Thanks for வாட்சிங்.